Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான Doctor Stone Science Future Season 4 Episode 4 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நானுமே என்னோட பெஸ்ட்டை கொடுத்து explain பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்கள் ஸ்பாய்லர் ஆனாலும் பரவாயில்லன்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone Season 4 Episode 4. இப்போ செங்கோ டீமாக மிஷின் கண்ணை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. நான் ஒன்ன மாதிரியே ஒரு சயின்டிஸ்ட் இருக்காரு அண்ட் அவர் சானாவே ரிவைவ் இருக்காருன்னு சொல்ல வரையா டைஜு கேட்குறேன். சயின்ஸ் சொன்னா எனக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, ஆர்வம் இருக்கிற யாருனாலும் அதை கற்றுக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். மிஷின் கண்ணை தயாரிக்கிற அளவுக்கு அட்வான்ஸான சயின்ஸ் யூசரா அப்படின்னு கென் கேட்குறேன். அவங்க கூட நம்ம காண்டாக்ட் பண்ற வரைக்கும் அவங்கள பத்தி நமக்கு டீட்டெயில் தெரியாது நோக்கியா சொல்லுவோம். நம்மளை விடவா அவங்க கொஞ்சம் அட்வான்ஸ்டா இருக்காங்க, அதுலயே குறிப்பா மிலிட்ரி எக்யூப்மெண்ட்லான்னு சொல்லுவோம். அண்ட் முக்கியமா அவங்கள நம்மளுக்குள்ள பார்த்தாங்கன்னு ரியோஸ்வி சொல்றான். ஏதோ சவுண்ட் கேட்குதே அப்படின்னு நோக்கியா சொல்றான். பின்னாடி எதுவும் வரலையே அப்படின்னு கொஹாக்கோ பார்த்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கா. சத்தம் அது மேல இருந்து வருது அப்படின்னு நோக்கியோ சொல்றான். மாடர்ன் ஏஜ் ஆளுங்க எல்லாருக்குமே என்ன வரப்போகுதுங்கிறது புரிஞ்சிருது. பார்த்தா ஒரு பிளேன் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. ஸ்டோன் ஏஜ் காலத்துல ஒரு பிளேன் அப்படின்னு சொல்லி அந்த பிளேனை பார்த்து நம்ம ஜெங்கோவே ரொம்ப எக்ஸைட் ஆகுறான். ஜெங்கோ அப்படியே மை மறந்து நின்றுட்டு இருக்கும்போது ஜெங்கோ, ஹே ஜெங்கோ, அடுத்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கென் கேட்கறான். நம்ம வேணா வெல்லக்கூடிய காரி இல்லாமன்னு கென் கேட்கவும் நம்மளை பார்த்த உடனே அட்டாக் பண்ணாங்க. பேச்சுவார்த்தை நடத்தலாம் அவங்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்றாங்க. நான் என் திறமையை காட்டுறேன். ரியோஸ்வி இப்போ வண்டியை செம்ம ஃபாஸ்டா ஓட்டுறான். அந்த பிளைட்ல இவங்களை துரத்திட்டு இருக்கவன் ஸ்லோவா சிகரெட் எல்லாம் பத்த வச்சுட்டு பொறுமையா இப்போ இவங்க கிட்ட இறங்கி வரான். அந்த ஃபிளைட் லோவா இறங்கி வருதுன்னா அட்டாக் தான் பண்ண போறாங்கன்னு புரிஞ்சுட்டு இவங்களும் ஃபாஸ்டா போறாங்க. அவனும் மிஷின் கண்ணை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஷிப்ல இருக்கிற எல்லாரும் கீழே குதிச்சிருந்தாங்க. ஸோ ரியஸ்வியோட வண்டியவோ ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. கேன்றவை காப்பாத்த போய் மாட்சு காசைக்கு அடிபட்டுருது. எனக்கு எதுவோ பெருசா இல்லை அப்படின்னு மாட்சு காசை சொல்றான். அடிபட்டவனை விட நீ எதுக்குடா பயங்கரமா கத்துற அப்படின்னு ஜீன்ரோ தட்டுறான். போலீஸ் ஷூட் பண்றேன்னு சொல்லி புல்லட்டை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ நம்ம வேற ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கோம், அவங்களுக்கு அட்டாக் பண்ண ஈஸியாயிருமே அப்படின்னு கொஹாக்கோ பாக்குறா. டக்கு நம்ம ஹீரோ அவனோட பிரெயினை யூஸ் பண்ணி செம ஃபாஸ்டா திங்க் பண்ண ஆரம்பிக்கிறான். இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு இது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் எதிர்பார்க்கலன்னு செங்கோ வந்துட்டு கிரசாமி உன் த்ரோயிங் பவரை யூஸ் பண்ண உனக்கு அதுக்கு என்ன தேவைன்னு சொல்லவும் ஸ்டேபிளான ஃபோட்டிங்கும் ஒரு ரோப்புன்னு சொல்லவும் டைஜுவா அந்த தண்ணி மேல படுக்க போட்டு அதுல ஸ்டேபிளாவா நின்னுக்கிற பெட்ரிஃபிகேஷன் டிவைஸவா த்ரோ பண்ணி த்ரோ பண்ணி பழகுனதுனால சாமி ஹைட்டா இதை தூக்கி பிளெயின்ல அடிக்கிற. அதுல இருந்து வந்த ஸ்மோக் இன்ஜின்குள்ள போகவும் இன்ஜின் ஆஃப் ஆயிருது. ஜஸ்ட் ஒரு அட்டாக்ல என் இன்ஜினியை காலி பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஃபிளைட் ஓட்டுறவனோ ஃபிளைட் அப்படியே வேற பக்கமா கொண்டு போய் மோதுறான். காட்டுக்குள்ள போய் ஃபிளைட் கிராஷ் ஆயிடுச்சு. சாதிச்சிட்டோம்னு சொல்லி எல்லாரும் இங்க ஹாப்பி ஆகுறாங்க. அவங்க யூஸ் பண்ணது அசிட்டின் கேஸ்ன்னு நினைக்கிறேன். மனுஷங்களுக்கு அது பாய்சன் இல்ல, பட் இன்ஜின் அதை ஆஃப் பண்ணிரும் அப்படின்னு போன்ல யாரோ சொல்லிட்டு இருக்குமா. அப்ப இது பைரோ ஓப்பனா அப்படின்னு சொல்லி அந்த பைலட் கேட்கறான். கால்சியம் கார்பனேட்டை வச்சு அதை இப்படி தான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போன்ல பேசுறவன் சொல்ல வருவோம். அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, நம்ம எனிமி அவங்க சைடு ஒன்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கான், ஒரு கிரேட்டான சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்களை அட்டாக் பண்ணாம போன்ல பேசிட்டு இருக்கான். அவங்க எப்ப வேணாலும் வரலாம், இங்கிருந்து நம்ம தப்பிச்சு போயிருவோம்னு சொன்னா இல்ல இல்ல நம்ம அவங்கள தேடி போக போறோம்னு ரியஸ்வியோ செங்கவோ சொல்லுவாங்க.
இவனும்
ஒன்னு சேர்ந்தாலே டேஞ்சரஸாலாம் ஏதோ பண்ணுவாங்கன்னு என்ன பாக்குறான். பிளேன் கிராஷ் ஆனதுனால எனிமி அந்த பிளேனை விட்டுட்டு தான் போயிருக்கணும். எனிமியை தேடி நம்ம போவோம்னு இவங்க போறாங்க. பாக்க ஃபாஸ்டா மரத்து மேல ஏறி பிளேன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறா. பட் எனிமி இந்த இடத்துல இல்ல அப்படின்னு சொல்லவும் கண்டுபிடிச்சவங்களுக்கு தான் பொருள் சொந்தம், பிளேன் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி பிளேன் ஆட்டையை போடுறதுக்கு தான் இவங்க வந்திருக்காங்க.
எனிமீஸே மெனக்கிட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. கிங்டம் ஆஃப் சயின்ஸ் இதை நல்லபடியா யூஸ் பண்றோம், எனிமி கிட்டே இருந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் கிடைச்சிருக்குன்னு அவங்க வில்லத்தனமா சிரிச்சிட்டு இருக்காங்க. சென்கோ அந்த பிளேனை பார்க்கவா அவன் மூஞ்சிலே தான் தெரிஞ்சது. This is accelerating, get excited நம்ம மனசு சொல்லியிருக்குமேன்னு கேட்கவும் கண்டுபிடிச்சிட்டீங்க ஹானர், I am guilty அப்படின்னு ஜென்கோ சொல்றான். ஜென்கோ கொஞ்சம் இதை வந்து பாரு அப்படின்னு சொல்லி குஹாக்கோ அந்த பிளேன்ல எதையோ காமிக்கிற. அந்த பிளேன்ல கானோட லீவ்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு இருக்கு. அந்த பிளேன் லான்ச் ஆகுறதுக்கு ஒரு ரன்வே தேவை. ஸோ கான் ஃபீல்டில் தான் அவங்க ரன்வேயும் வச்சிருக்கணும் அப்படின்னு இவங்க கெஸ் பண்றாங்க. எதிரியா ஃபாலோ பண்றதா நம்ம இடத்துக்கு போறதான்னு யோசிக்கும் போது எனிமி பைலட்டை ட்ராக் பண்ணுவோம், கண்டிப்பா அந்த கான்ஃபீல்டை தேடி தான் நம்ம வந்திருக்கோம், அது நமக்கு தேவை. எதிரியே கான்ஃபீல்டை வளைய வச்சிருக்காங்கன்னா நமக்கோ வேலை மிச்சம்னு இவங்க முடிவு பண்றாங்க.
என்
The mentalist, Chrome the scientist, Kohaku the warrior, இந்த 3 பேர் போதும் ஸ்கவுட்டிங் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னா எல்லா பிரச்சனையிலையும் எதுக்குடா என்னைய கோர்த்து விடுறீங்கன்னு என்ன அழுதுட்டு இருக்கான். நம்ம கரெக்டான வழியில தான் போறாமான்னு குரோம் கேட்கவும் எதிரியோட கால் தடம் தெரியுது பாரு அப்படின்னு சொல்லி கென் காமிக்கிறான். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் கென் இவங்களை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். மென்டலிஸ்ட் இருக்கும்போது நீங்க எதை பத்தியே கவலைப்பட தேவையில்ல, வேலை ரொம்ப ஈஸியா போது பாருங்கன்னு கென் சொல்லும் போது தான் ரொம்பவே ஈஸியா இருக்கே அப்படின்னு சொல்லி கென் யோசிக்கிறான்.
இது
மிஷின் கன்னை யூஸ் பண்ணக்கூடிய எதிரி கண்டிப்பா ஒரு ப்ரோ சோல்ஜரா இருப்பான். மென்டலிஸ்ட் கிட்டயே மைண்ட் கேம் விளையாட பாக்குறியா? செங்கோ கிட்ட இப்பதான் தோத்து போய் அதை எனக்கு வலிச்சிட்டு இருக்கு. இழந்த மரியாதையை நான் திரும்ப கொண்டு வரேன். குரோம், கொஹாக்கோ இதுக்கு மேல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காதீங்க, நான் போற வழியில ஃபிளவர்ஸை விட்டுட்டு போறேன், அப்புறமா அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கென் மட்டும் உள்ள போறான். அண்ட் சொன்ன மாதிரி அவன் போற வழி ஃபுல்லா ஃபிளவர்ஸை போட்டுட்டு அவன் போய்கிட்டு இருக்கான். ஆக்சுவலி கென் ஒரு ஜாப்பனீஸ், பட் அமெரிக்காலையும் வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுனால ஹலோ யாராச்சும் மறைஞ்சிருந்தா வெளியே வரீங்களா அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல அவன் பேசுறான். இவங்களை அட்டாக் பண்ண அந்த பைலட்டோ இப்போ ரெடியா இவங்க முன்னாடி மிஷின் கன்னோட வந்து நிக்கிறான். யார் நீங்க, எங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்ன அப்படியே வேற லெவல்ல நடிக்கிறான். என்கிட்ட வெப்பன்ஸ் எதுவோ இல்லைன்னு சொல்லுவான். அவனும் செக் பண்ணி பார்த்துட்டு வெப்பன்ஸ் எதுவோ இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். ட்ரிக்ஸ் இல்லாம ஒரு நார்மல் ஆளுங்க வந்திருக்க மாட்டேன்னு சொல்லுவான். கையில இருந்து பூவை எடுத்து காட்டவோ, ஓ நீ ஒரு மெஜிஷியனான்னு கேட்கவும் அந்த மாதிரி தான் அப்படின்னு அவன் சொல்றான். உன்னை பார்த்தா தான் ஃபைட்டர் மாதிரி தெரியல, பட் அந்த இன்னொருத்தன் அவன் ஃபைட்டர் மாதிரி தெரிஞ்சான். அவன் இங்க வந்திருந்தா ஈஸியா கொண்டுலான்னு தான் அந்த ட்ராப்பை செட் பண்ணேன். சரிவா என் லீடர்கிட்ட உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி என்ன இப்போ அவனோட இடத்துக்கு அவன் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஸோ இதுதான் எனிமியோட பேஸா அப்படின்னு சொல்லி என்ன பார்க்குறான். இவங்க ஜப்பான்ல இருந்து தேடி வந்த அந்த கான்ஃபீல்டு இந்த இடத்துல பெரிய சைஸ்ல இருக்கு. இந்த ஸ்டோனேஜ் காலத்துல ஒருத்தன் டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கான். ஆடுங்களை பராமரிக்கிறதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு. அண்ட் நாங்க கற்பனை பண்ண அந்த ரன்வேவும் அந்த இடத்துல இருக்கு. ரெண்டு ரன்வே இருக்குன்னா இவங்க கிட்ட மேபி இன்னொரு பிளேனும் இருக்கலாம் அப்படின்னு கென் பாக்குறான். இவ்வளோ பெரிய ஃபேக்டரியான்னு கென் பார்க்கவும் அங்க இல்ல இந்த பக்கவா அப்படின்னு சொல்லி என்ன வேற பக்கமா கூட்டிட்டு போறாங்க. ஃபேக்டரியவே இந்த இடத்துல மேக் பண்ணிருக்கானான்னு கென்னு ஷாக் ஆகுறான். ஜெனோ இங்கதான் இருக்கீங்களா, நம்மளோட புது கெஸ்ட் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி அவன் காமிக்கிறான். பார்த்தா ஜென்கோ வைப்ஸ்ல ஒருத்தன் இருக்கான். பட் இவன் ஒரு அடல்ட்னா அப்படின்னா இவன் ஒரு ப்ரொஃபஷனல் சயின்டிஸ்டா அப்படின்னு சொல்லி கென் பாக்குறான். யோ என்னையா பண்ற, இது எதுவும் ஆசிடா கேட்கவும் நார்மல் சால்ட் வாட்டர் தான் அப்படின்னு சொல்லி என்னோட கை காலை தண்ணிக்குள்ள முக்கிய அதுல இருந்து ஒரு ஒயர் போகுது. அந்த ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கவன் மேபி ஜென்டில் இல்லாம நடந்திருக்கலாம், பட் நான் எலகண்டான ஆளு. இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து ஆரம்பிப்போம். அவன் பேரு ஸ்டான்லி ஸ்னைடர், ஒரு முன்னாள் சோல்ஜர். இல்ல இப்பவும் சோல்ஜர் தான், அவன் எனக்காக ஒர்க் பண்றான். நான் தான் டாக்டர் ஜெனோ, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்கவும் பேரு ஆசகிரி கென், நான் ஜப்பான்ல இருந்து வந்திருக்கேன், ஒரு மெஜிஷியன்னு சொல்லவும் கடல் கடந்து இவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, இவங்களை பார்த்து கொலம்பஸே பொறாமப்படுவார் போலயே அப்படின்னு ஜனோ சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு மீட்டரை பாக்குறான். இவனோட ஹார்ட் ரேட் மற்ற விஷயங்களெல்லாம் இதை அனலைஸ் பண்றதை பார்க்கும்போது இது ஒரு பாலிகிராஃப் அப்படின்னா லை டிடெக்டர் மாதிரியா அப்படின்னு சொல்லி கென் பார்த்துட்டு ஒரு மென்டலிஸ்டான ஏன் கிட்டியேவா யாருன்னு காமிக்கிறேன் என்ன வில்லத்தனமா மனசுக்குள்ள சிரிச்சுட்டு
நான் அவன் ஒரு ஈவில் சயின்டிஸ்ட்டுக்கு எங்களை போட்டு வேலை வாங்குவா தெரியுமா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்,
அதான் நான் ஓடி வந்துட்டேன்னு கென் சொல்லவும் இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான். ஒன்னே இவன் உண்மை பேசுறவனா இருக்கணும், இல்லை வேர்ல்டோட பெஸ்ட் பொய் சொல்றவனா இருக்கணும் அப்படின்னு ஜெனோ பார்த்துட்டு பட் ரெண்டு டைப்பையுமே எனக்கு பிடிக்கும்னு சொல்லவும் ஓ இந்த மொத்த இடத்தையும் நமக்கு சொந்தமாக்குறதுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கென் நினைக்கிறேன்.
நான் சென்
அவங்க சயின்டிஸ்ட் ஒருத்தன் தான் அந்த இடத்துல முக்கியமானவன்லாம், அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் போச்சு செங்கோ ஒரு வேளை இவங்க டார்கெட் பண்ணா செங்கோ மூலக்காரன் பட் ஃபைட் பண்றவ கிடையாது, ஈஸியா தோத்து போயிருவானே, செங்கோக்கு பதில் சாக்ரிஃபைஸா வாலண்டியர் பண்ற ஒருத்தனா வேணும், யாரை சொல்ல அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு எங்க சயின்ஸ் லீடர் அவர் பேரு டாக்டர் டைஜோ அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான்.
சென்
இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த ஜனோ அப்படிங்கிறவன் ஒரு ப்ரொஃபஷனல் சயின்டிஸ்ட். பட் நம்ம ஹீரோ வந்துட்டு சாதாரண ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். அண்ட் ஃபைட் பண்ணக்கூடிய சுக்காசாவும் ஒரு ஹை ஸ்கூலர். பட் இவங்க சைடு இருக்கக்கூடிய அந்த மிஷின் கன் யூஸ் பண்ணுவேன் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்மியில உள்ள சோல்ஜர்.
என்ன
இப்போ எதிரி இடத்துக்கு ஸ்பை மாதிரி உள்ள நுழைஞ்சு டைஜோ தான் எங்களோட சயின்ஸ் லீடர்னு மாத்தி சொல்லியிருக்கான். இனிதான் கதையே வேற லெவல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.